நஹமதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. துல்கர்னைனுடைய அந்த மூன்றாவது பணையம் பயணம் இந்த கக்காசியன் மவுண்டன் அந்த இடத்துல போகிறாங்க. அந்த இடத்துல போனோடனே அவங்க ஒரு கோரிக்கை அந்த மக்கள் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு செவுரு எழுப்பி கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் நான் எழுப்பி கொடுக்குறேன், ஆனால் அதுக்கான உழைப்பு மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு துல்கர்னைன் அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துல்கர்னைன் சொல்கிறார், இரும்பு பாலங்கள் என்னிடம் கொண்டு வாருங்கள். இறுதியில் இரு மலைகளுக்கிடையே அந்த பகுதியை நிரப்பிவிட்ட போது அவர் மக்களை நோக்கி கூறினார், இப்பொழுது நெருப்பை மூட்டுங்கள். கடைசியில் அந்த இரும்பு சுவர் முற்றிலும் நெருப்பாய் பழுக்க காய்ந்த போது அவர் கூறினார், கொண்டு வாருங்கள், இப்போது நான் உருக்கிய செம்பு திரவத்தை அதன் அதனை சுவற்றின் மீது ஊற்றுவேன். யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார் ஏறி வராத அளவுக்கு உயரமாகவும் துளையிட முடியாத அளவுக்கு வலுவாகவும் அந்த சுமர் சுவர் அமைந்திருந்தது. அப்போ இந்த தாரியால் பாஸுங்கிற அந்த பாஸ் வந்து அடைக்கப்படுது. அடைக்கப்பட்டு சுற்றிலும் வந்து அது ஏகப்பட்ட இடங்கள் அந்த தடுப்புகள் எங்கெல்லாம் வர முடியுமோ அந்த இடத்துல கட்டப்படுது. அதற்கு மேலே கோட்டையும் இருக்குது, கண்காணிப்பு கோ டவரும் இருக்குது. அது எல்லாமே செட்டாக இருக்கக்கூடிய ஒரு செட்டப். அது அது உடஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அதை போட்டு ரொம்ப நோண்ட வேண்டியதில்லை. சுவர் இருக்குங்கிறவங்க ஜாலியாக உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவர் இருக்குது, அது மறைவான விஷயம், அது யாரையுமே பேச முடியாது. அந்த அந்த ஊரும் மறைவு, சுவரும் மறைவு, சுவர் கட்டி கேட்க சொன்ன அந்த நாடும் மறைவு, அந்த மக்களும் மறைவு, எல்லாமே மறைவான விஷயந்தான். அதனால் வந்து யா யாருக்குமே அந்த வரலாறுங்கிறது தெரியாதில்லை. இன்றைக்கி உலகம் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு, அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் எக்ஸ்ப்ளோர் ஆயிடுச்சு. அதனால் இது வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு எல்கேஜி டாபிக் ஆயிடுச்சு யாஜூஜ் மாஜூஜுடைய செவுரு பொறுத்த வரைக்கும். துல்கர்னைன் சொல்கிறார், இது என்னுடைய இறைவனின் கருணையாகும். என் இறைவன் வாக்களித்த நேரம் வந்துவிட்டால் அவன் இதனை தூள் தூளாக்கி விடுவான். என்னுடைய இறைவனின் வாக்குறுதி உண்மையானதாகும். இப்போ அவர் சொல்கிறார், இந்த செவுரு வந்து ஒரு கட்டத்தில் அது உடையும், இந்த படையெடுப்பு நடக்கும். அப்போ அந்த நேரத்தில் என்னுடைய இறைவன் வாக்குறுதி வந்து நடக்குங்கிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட மீனிங் இருக்குது. இறைவனின் வாக்குறுதினா எதை, எல்லாமே வாக்குறுதி தான். இப்போ ரசூல்லாவுடைய வழிபடுதலும் வாக்குறுதி தான். அப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த சுவர் வந்து உடைக்கப்படுது. ரசூல்லான்னு சொல்கிறாங்க அது ஓட்டை உளுந்துருச்சு, இந்த அளவுக்கு அது வந்து திறக்கப்பட்டுருச்சு அப்படின்ட்டு. அப்போ முஸ்லீம்கள் வந்து அதே தவறை செய்யும்போது, எது இதுக்கு முன்னாடி வந்து பனி இஸ்ராயல்கள் தவறு செய்யும்போது பனிஷ்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் நெபுகத்நெசரை ஏவி விட்டான். அதுக்கு அடுத்தது வந்து ரோமர்களை ஏவி விட்டான். அப்போ முஸ்லீம்கள் தவறு இழைக்கும் போது புது ஆட்கள் வந்து இவங்க வந்து களத்தில் இறக்கி விடப்படுறாங்க. உலக வேர்ல்டு பாலிடிக்ஸில் இவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. மங்கோலியர்கள் வழியாக செங்கிஸ்கானு இவங்கெல்லாம் உள்ள தொடர்ந்து படையெடுத்துட்டு வராங்க. அப்போ அந்நாளில் நாம் மக்களை சிலருடன் கடல் அலைகளை போன்று சிலருடன் சிலர் மோதிக்கொள்ளும் நிலையில் விட்டு விடுவோம். சூர் எக்காலம் ஓதப்படும், பிறகு மனிதர்கள் அனைவரையும் நாம் ஒன்று திரட்டுவோம். அப்போ இந்த இடத்துல கடல் அலைகளை போன்ற ஒரு மோதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இதில் நிறைய விளக்கங்கள் சொல்லப்படுது. கடல் அலை அப்படிங்கிறது ஒரு அலை இன்னொரு அலையோட மோதும், அதுவும் கடலுடைய ஒரு பகுதி தான், இதுவும் கடலுடைய பகுதி தான். இப்போ யாஜூஜ் மாஜூஜுங்கிறதே ஒரு சமுதாயம் கிடையாது, அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள் தான். அவங்க ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கும்போது அடுத்தவனோட மோதுவாங்க, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும்போது அவங்களுக்குள்ளே மோதிக்கிறதுலையும் கொடூரமாக இருப்பாங்க. உலக லாபம் அடிப்படையில் செயல்படுவாங்க, ஃப்ரெண்ட்லியாகவும் செயல்படுவாங்க. பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ளேயும் அடிச்சுக்குவாங்க. இப்போ இந்த குணம், அதாவது இந்த உலக ஆதாய குணம் இருக்குல்ல, இது இன்னைக்கு எல்லார்ட்டையுமே இருக்குல்ல, எல்லா நாடுகள்கிட்டையும் இருக்குது. வெறும் யாஜூஜ் மாஜூஜ் அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த வெள்ளையர்கள்ட்ட மட்டும் இல்லை. இப்போ இன்றைக்கி வெள்ளையர்கள் என்ன தான் யோ ஐரோப்பிய யூனியன் இருக்காங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கிறாங்க, ரொம்ப அன்பு பாசம், ஒரு ஒரு பாஸ்போர்ட் இல்லை, ஒரு பவுண்ட்ரி இல்லை, ஒரு பார்டர் இல்லை, இவ்வளோ ஒரு இணக்கமாக இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்படி தான் இணக்கமாக இருந்தாங்களா வரலாற்றில்? ஜெர்மனி மேலே என்ன காண்டில் இருந்தாங்க இவங்க? முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்லாம் என்ன நடந்துச்சு? முஸ்லீம்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் நடந்துச்சா, இல்லை மு வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் நடந்துச்சா? இது வந்து வெள்ளையர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் நடந்த யுத்தம். முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்லாம் கோடிக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்ட யுத்தம். அதையெல்லாம் பேசாமல் இன்னும் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, பனு குரைலாவுடைய அந்த கூட்டத்தினரை வந்து ரசூல்லா வந்து மரண தண்டனை கொடுத்தாங்களே, அது எப்படி கொடுக்கலாங்கிறத இன்னைக்கு வந்து இந்த மனித உரிமை ஆட்களுக்கு வந்து புரியும். என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த சிலபஸில் இவங்க வடிவமைச்சு கொடுத்தாங்கல்ல ஹிஸ்ட்ரி சிலபஸில், அதில் வந்து முதலாம் உலகப் போர், உலகம் ரெண்டாம் உலகப் போரில் இவங்க ரத்த வெறி ஆட்டினதை வந்து பாடம் வந்து நடத்தலை. அதனால் நம்ம முஸ்லீம் இளைஞனுக்கு கூட என்ன ஆகுது அப்படின்னா, ரசூல்லாவுடைய போர்கள் பற்றி பேசும்போது கூனி குறுகி போயிடுறான். வரலாற்றில் வந்து ஒரு கரை படிந்த ஒரு பக்கங்கள் இருக்குது, இதை வந்து நம்ம வந்து வெளிப்படையாக பேச முடியாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்களை கூட வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறான். ரசூல்லாவுடைய செயலை வந்து முன்மாதிரியாக எடுக்கிறத விட ரசூல்லா வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில் மைண்ட் செட் இன்னைக்கு வந்து தாழ்வு நான் நமக்கே இருந்துச்சுல. இந்த போர்களை பற்றி சரியான அறிவு இல்லை, அதனால் நம்மளால் ஓப்பனாக பேச முடியல. அதனால் என்ன பண்ணுறோம், டோட்டல் பொலிட்டிக்கல் இஸ்லாமே வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளை அவங்க பேக் ஃபுட்டில் கொண்டு போய் வச்சிட்றான். மீறி ரசூல்லாவை பற்றி எதாவது பேசுனா என்னங்கிறான், பதினோரு கல்யாணம் பண்ணார் அது இதுங்கிறான். இன்னைக்கு இவங்க வண்டவாளம் தண்டவாளம்லாம் வந்ததுக்கப்புறம் என்னங்கிறான், பர்சனல் லைஃப் தனி, பொலிட்டிக்கல் லைஃப் தனி, நீங்கள் பர்சனல் ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல் லைஃப் இருக்குது, அதை பற்றி பேசக்கூடாதுங்கிறான். இன்றைக்கி என்னங்கிறான், இவனுங்கெல்லாம் வீடியோ இவங்களுடைய வீடியோ ஆடியோ எல்லாம் மாட்டிருச்சுன்னா என்னங்கிறான், நீங்கள் ஏங்க அதை பார்க்குறீங்க? பர்சனல் லைஃபோட மனிதனுக்கு ஒரு காமன் மேனுக்கு பொதுமக்களுக்கு என்னங்க பா பாதிப்பு இருக்குது? பர்சனல் லைஃப் நான் தண்ணி அடிக்கிறேன், நான் விபச்சாரம் பண்ணுறேன், அதனால் இப்போ பொதுமக்களுக்கு ஏதாவது இடைஞ்சலாச்சா அப்படிங்கிறான். அதே தானே ரசூல்லாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணாங்க, பதிமூணு கல்யாணம் பண்ணாங்க, உனக்கு எதுக்கு? அந்த காலத்தில் வ மக்களுக்கு நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அதை பேசு, அதானே பேச வேண்டிய சப்ஜெக்டு. ரசூல்லாவுடைய பர்சனல் லைஃபும் நம்மளால் டிஃபெண்ட் பண்ண முடியும். அதான் சொல்கிற ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்படியே பர்சனல் லைஃப்பை பற்றி உங்களுக்கு அறிவு இல்லைனாலும் பர்சனல் லைஃப் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்கிற அறிவு இவனுக்கு இருக்குல்ல. ஆனாலும் ரசூல்லா பற்றி கொண்டாந்து என்னத்தை காட்டுறான்? ரசூல்லா ஒரு கொடுங்கோல் ஆட்சி பண்ணாருன்னு பேச பார்ப்போம். உமர் லேனு வந்து மக்களை வந்து கசக்கி புழிஞ்சு வரி வாங்கினார்னு பே பேச பார்ப்போம். நீதி மறுக்கப்பட்டுச்சுன்னு பேச பார்ப்போம். கல்வி தரப்படலைன்னு பேசு, பெண் பெண்கள் அடிமையாக நடத்தப்பட்டாங்க அதை பேசு. அதை அதையெல்லாம் பேச மாட்டான். கேட்டால் என்னம்மா பர்சனல் லைஃபு எப்படி ஆறு வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணலாம் அதுங்கிறான் இதுங்கிறான். இதெல்லாம் வந்து ஒரு கிம்மிக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மோதிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் இப்போ இங்கிலாண்டுடைய ஒரு பகுதி இன்னைக்கு என்ன அயர்லாண்டு, அயர்லாண்டுடைய பிளேயர் தான் இப்போ இன்னைக்கு கேப்டனாகவே இருக்கான். யார்? இயன் மோர்கனு இங்கிலாந்துக்கு. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து அயர்லாந்து பிளேயர் பாதி இருக்கான். அயர்லாண்டு இந்திய இங்கிலாந்து வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டும் பின்னி பிணைஞ்சிருக்கு. நூற்றி இருபது வருஷம் போர் நடந்திருக்கு. இப்போ போன நூற்றாண்டில் நூற்றி இருபது வருஷம் அயர்லாந்து எதிரி நாடு, பக்கா எதிரி நாடு இங்கிலாந்து கூட. கடைசி ரத்தாறு ஓடும், அத்தனை பாம் பிளாஸ்ட்டு, அத்தனை ரத்த ஓட்டம், அத்தனை தீவிரவாத தாக்குதல். எங்கே? அயர்லாந்தில், இங்கிலாந்தில். பண்ணது யார்? ரெண்டு பேருமே வெள்ளைக்காரன், ரெண்டு பேருமே கிறிஸ்தவன். படிச்சிருக்கவே மாட்டோம். கேள்வி சில பேருக்கு புதுசாக கூட இருக்கும், என்னது அயர்லாண்டுக்கு இங்கிலாந்துக்கு பிரச்சனையா? இருக்கையிலே கொடூரமான தீவிரவாத அமைப்பு வந்து ஐரிஷ் ஐரிஷ் தீவிரவாத அமைப்பு. அந்த ஜாகிர் நாயக் கூட அந்த ஒரு பயானில் வந்து டீட்டெயிலாக சொல்லுவார். அது அது நிறைய பேர், அது பேர் இருக்குது, பேர் ஞாபகம் இல்லை. இந்த ஐரிஷ் ஃப்ரண்ட்டை என்னமோ அதுக்கு பேர், அது தீவிரவாத அமைப்பு. அப்புறம் கடைசியாக இப்போ பிரச்சனையாகி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம்லாம் போட்டு உக்காந்துட்டுருக்காங்க. ஜெர்மனிக்கும் பிரிட்டனுக்கும் ஆகாது, அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் ஆகாது.
இவங்களுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து, ரத்தம் ஓட்டி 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 டயர்டாகி இப்போ எல்லார் கையிலையுமே அணு ஆயுதம் இருக்குது. இனிமேல் நாம் அடிச்சுக்கிட்டோம்னா நீ நீயும் இருக்க மாட்டேன், நானும் இருக்க மாட்டேன், அதனால் வந்து நமக்குள்ள ஒரு டீல் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இவனுங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டுக்களவாணியாக உலகத்தை வந்து இப்போ ஒரு எழுபது வருஷமாக சூறையாடிட்டு இருக்கிறாங்க. ஐநா சபையை உருவாக்கி இந்த ஒரு எழுபது வருஷமாக இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மூ அதுதான் கேட்டகரி பிரிச்சிட்டான்ல, மூன்றாம் நாடுகள், ரெண்டாம் நாடுகள், ஜி டுவெண்ட்டி, ஜி செவனு, அதெல்லாம் கேட்டகரிஸ் பின் பண்ணி அப்புறம் வீட்டோ பவரு, எவ்வளோ எவ்வளோ அநியாயம் பண்ண முடியுமோ எல்லாத்துக்கும் உண்டான ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அந்த அமைப்புக்கு கட்டமைப்பு பேர் என்னன்ட்டான், வேர்ல்டு ஆர்டர் அப்படின்னா. இப்போ என்னங்கிறான், நியூ வேர்ல்டு ஆர்டருங்கிறான். இப்போ என்னங்கிறான், நியூ வேர்ல்டு டிஸார்டருங்கிறான். அது வந்து டிஸார்டர் பண்ணுறானா. அது ஒவ்வொன்றும் இப்போ இவங்களுடைய இது போயிட்டுருக்கு. இப்போ இந்த கடல் அலைகள் போதல் மோதக்கூடிய இன்னொரு மோதல் பாக்கி இருக்கு. ரெண்டு நடந்துருச்சு. ஒன்று முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர். அது தஜ்ஜாலுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு குண்டான ஃபேஸுன்னு வச்சுங்க. மூணாவது ஒன்று வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது, அதுதான் மல்லமா. அதிலும் வந்து ம பயங்கரமான ஒரு மோதல் வந்து நடக்க போகுது. இதுவோட துல்கர்னைன் சப்ஜெக்ட் வந்து ஓவர். இது வந்து ஓல்டு வெர்ஷன். அந்த காலத்தில் ஒரு துல்கர்னைன் துல்கர்னைன் இருந்தார். அந்த காலத்தில் ஒரு யாஜூஜ் மாஜூஜ்னு ஒரு பிரச்சனை இருந்தது. இப்போ லே லேட்டஸ்ட்டு இதோடைய இந்த புது உலகத்தில் துல்கர்னைன் எப்படி ஃபிட் ஆகிறாரு, புது உலகத்தில் யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த ஃபித்னா வந்து எப்படி ஃபிட் ஆகுதுங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இம்ரான் ஹுசேனுடைய ஒரு தாவில். அவர் என்ன சொல்கிறாரு, இன்றைய கா நவீன உலகத்துடைய துல்கர்னைன் யார் அப்படின்னு எடுத்தோம்னா இவர் யார், புட்டின் வந்து சொல்கிறார். புட்டின் வந்து துல்கர்னைனும் போட்டு செம்மையாக ட்ரோல்லாம் பண்ணாங்க இல்லையா, எல்லாம் போட்டு பயங்கரமாக ஓட்டி புட்டின்னு நம்ம கூட இருக்கிறார்ல, புட்டின் எப்படிங்க, அது எப்படிங்க அவர் கிறிஸ்டின்னு, அதை எப்படிங்க துல்கர்னைன் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் எப்படி துல்கர்னைனு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இம்ரான் ஹுசேனுடைய ஆய்வு வந்து நானும் வந்து சரி காண்றேன். புட்டினை வந்து அவர் துல்கர்னைனோட மேட்ச் பண்ணுறார். அவர் ரொம்ப விஷயம் எல்லாமே ஓப்பனாக பேசுறதில்ல, அதாவது ஓப்பனாக விரிவாக பேசுறதில்ல. அவர் எந்த அடிப்படையில் அவர் வந்து துல்கர்னைன் பார்க்குறாருங்க, அவருக்குன்னு ஒரு வியூ இருக்குது. சரி, அதான் சொல்கிறேன்ல, புட்டின் வந்து இம்ரான் ஹுசேன் வந்து அவர் என்ன கல்விக்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு என்ன பண்ணார் ஏது பண்ணாங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு உபகாரம்னு சொல்லலாம். இந்த ரஷ்யா சம்மந்தப்பட்ட, இந்த கிறிஸ்தவர்கள் சம்மந்தப்பட்ட, இந்த இறுதி காலம் சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பாக மற்றது கூட எல்லாருமே சொல்லியிருக்காங்க. தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இஸ்ரார் அஹமது பேசியிருக்காங்க, இல்லை அல்லாமா இக்பால் பேசியிருக்காங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக ரஷ்யாவும் கிறிஸ்தவர்கள் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு பொருத்தமாக ஒரு அந்த கிறிஸ்தவர்களில் பிரிவு இருக்கிறது, கான்ஸ்டான்டினோப்பிளுடைய அந்த பங்களிப்பு, அப்போ ரஷ்யாவுடைய இன்றைய பொசிஷன் என்ன, அது எல்லாமே. ஏன்னா ரஷ்யா அப்படின்னாலே முஸ்லீம்களை கொன்ன அந்த சோவியத் யூனியனை தான் எல்லாருமே இன்றைக்கி சொல்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் ரஷ்யானா சாதாரண நாடா, முஸ்லீம்களை எப்படியெல்லாம் ரத்தம் ஓட்டுச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் இன்றைய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொடுக்கக்கூடிய அந்த விளக்கங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஒரு சிறந்த விளக்கங்கள். மற்றது அதான் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு பணிக்குன்னு அல்லாஹ் ஒரு வேலை வாங்குறான். அதில் வந்து இந்த வேலை வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை அவர் வந்து செஞ்சிருக்கார். சரி, இப்போது புட்டின் வந்து எப்படி வந்து ஃபிட் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இடத்துல இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்கிறேன். இப்போ புட்டின் நாளைக்கே செத்துட்டா துல்கர்னைன் அவுட்டா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. புட்டின்ங்கிறத விட அந்த இடத்துல வந்து ஒரு ரூலர்னு நீங்கள் வச்சுக்கிங்க. இப்போ அவர் தலைமை தாங்குறாரு ரஷ்யாவுக்கு. நாளைக்கு அந்த இடத்துல யார் வந்தாலும் அதே பாலிசிஸோட அல்லது புட்டினோட போய் அதுக்கப்புறம் வந்து ஒரு அமெரிக்கா ஆதரவு அல்லது நேட்டோ ஆதரவு ஒரு ஆள் வந்ததுன்னா ஃபியூஸ் போயிடும். அது சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் போயிடும். மறுபடியும் அதே குவாலிஃபிகேஷனோட அதே அதே அந்த இது சொல்கிறேன், அதுக்கு தான் நம்ம சூழ்நிலையை வந்து முதல்ல எடுத்துக்கணும். துல்கர்னைன்னா ஒரு ஆள் கிடையாது, அவருடைய பண்புகள். அப்போ அந்த பண்புகளோட இருக்கக்கூடிய யார் அந்த வேலை செஞ்சாலும் அவர் துல்கர்னைன், புரியுதுங்களா? இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அட் ப்ரெசண்ட்டுக்கு வந்து இவருக்கு மேட்ச் ஆகுது. இவருடைய கணக்கு இவர் மாற மவுத் ஆயிட்டாரு அப்படின்னா அடுத்த இடத்துல அடுத்த வர ஆட்சியாளரை குறிக்கும். இல்லை அவரும் இல்லை ரெண்டு மூணு ஆட்சியாளர் மோசமாக வந்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு பொசிஷனில் வரக்கூடியவரை குறிக்கும். இல்லை அது காலம் தள்ளி போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நம்ம இருக்கிற அந்த சினாரியை வச்சு தான் நம்ம எடை போடுறோம். இப்போ இந்த நடக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது மல்ஹமாவை நோக்கியும் போகிற மாதிரியும் இருக்குது. அப்போ இவருக்கு அந்த மல்ஹமாவோட ரிலேட் பண்ணி பார்க்கும்போது புட்டினும் பொருந்துற மாதிரியும் இருக்குது. முதல் விஷ முதல் ஒற்றுமை புட்டினுக்கும் துல்கர்னைனுக்கும் பொருந்தி பா போகக்கூடிய விஷயம் வலிமை. உலகத்திலேயே வலிமையான அரசாங்கத்தை வச்சுருந்தாங்க. இப்போ இன்றைக்கி உலகத்திலே வலிமையான அரசாங்கம் எது? அமெரிக்காவா? ரஷ்யா. ஏன்னா America, England, Germany, France, Italy எல்லாரும் சேர்ந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல. இன் இவ்வளோ அஃபென்ஸ் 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 ஆயிடுச்சுல்ல, ஏதாவது பண்ண வேண்டியதானே. அடுறாங்கிறோம். புட்டின் கேட்குறாரு, அடி உள்ளே வந்து அடி. அவர் சொல்கிறது ஒரே இதுதான், முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் அமெரிக்கா மேப்பில் இருக்காதுங்கிற. வெறும் முப்பது நிமிஷம் அமெரிக்கா மேப்பில் இருக்காது. இன்விசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகணை தயார் பண்ணிக்கார், அணு ஆயுதம் இன்விசிபிள், கண்ணுக்கே உனக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஸ்பீடு வந்து எவ்வளோ அது வருது, அது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடோ இல்லை அதுக்கும் மேலே என்னவோ, அல்லது இருபதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடோ என்னன்னு தெரியல. கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை. அதெல்லாம் நீ தடுக்கவே பிளாக் பண்ணவே முடியாது. நீ போட்டேன்னா அடிச்சிடும். அதனால் இந்த பத்து வருஷமாக அவர் என்னென்னமோ பண்ணுறாரு. ஜார்ஜியாவில் அடிக்கிறாரு, கிரீமியாவை எடுக்கிறாரு, உக்ரைன் மேலே அட்டாக் பண்ணுறாரு. விரும்பியதை இன்னைக்கு யார் செஞ்சிட்ருக்கிறா? ரஷ்யா செஞ்சுட்டு விரும்பினது செஞ்சிட்ருக்கு. இவன் என்னங்கிறான், வேணாம் ஃபஸ்ட்டு வார்னிங்கு வேணாம், இது ஃபஸ்ட்டு வார்னிங்கு. ஏன் அப்படி தமிழ் பகிஷத்தில் இப்போ போட்டிருந்தான், எத்தனை ஃபஸ்ட்டு வார்னிங்கடா கொடுப்பீங்க அப்படின்ட்டு, உங்களுக்கே வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு சொல். ஒவ்வொன்றும் சொல்லும்போது ஃபஸ்ட்டு வார்னிங்கிறீங்க, ஆனால் ஃபஸ்ட்டு வார்னிங் தான் சொல்கிறீங்க. முதல் வார்னிங்கு வேணாம், ரெண்டு ரெண்டாவது அடிக்காத வேணாம், ரெண்டாவது வார்னிங் ஃபஸ்ட்டு வார்னிங் அப்படிங்க. ரெண்டாவது வார்னிங்கே வராத உங்க வாயில அப்படின்னு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு வார்னிங் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வலிமை, இவ்வளோ வலிமையான அரசாங்கம் வச்சிருக்கிறார் ஒன்று. ரெண்டாவது ஒற்றுமை, புட்டினுடைய ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வலிமைனா சாதாரண வெறும் இராணுவ வலிமை இல்லை, பொருளாதார பிளாக்கேடு பண்ணிட்டாங்க, பொருளாதாரமும் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குது? அமெரிக்காவுக்கு அப்புறம் ஐயோ அமெரிக்கன் டாலர் அதிகமாக வச்சிருக்கிற நாடு எது? ரஷ்யா. அமெரிக்காவுக்கு அப்புறம் ரெண்டாவது அதிகமாக ரிசர்வ்ல டாலர் வந்து கரன்சி அந்நிய செலாவணியாக வச்சிருக்கிற நாடு எது? ரஷ்யா. இன்னைக்கு ரஷ்யா மேலே பொருளாதார தாக்குதல் வச்சு தடை போட்டாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எஃபெக்ட் ஆகும். அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவங்க வேற வேற டிசைன் பண்ணிட்டு போயிடலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வச்சிருக்கிற கையில் இருக்கிற டாலருக்கு அஞ்சு வருஷத்துக்கு உலகத்தில் எது வேணாலும் வாங்க முடியும். அமெரிக்கா ரஷ்யாவுடைய வருஷ வருமானது, வருஷ தேவைன்னு இருக்குல்ல, வெளியே வெளியே ஒரு பொருள் கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குல்ல, மருந்து வேற இடத்துல வாங்க வேண்டிய தேவை இருக்கும், அதுக்கு டாலர் தேவைப்படும். அப்போ ரஷ்யாவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் டாலர் தேவைன்னு வச்சுக்கோங்க, ஐயாயிரம் டாலர் இப்போ வச்சிருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து அதை வந்து பொருளாதாரத்தை வந்து அசைச்சே பார்க்க முடியாது, நம்பர் ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு கட்டமைப்பு, உற்பத்தி, அது கனிம வளம், இயற்கை எரிவாயு, இதெல்லாம் மீறி, அதான் அல்லாஹ் சொல்கிறான்ல, துல்கர்னைன் சொன்ன மாதிரியே பொருந்துது. நாம் வந்து வாரி கொடுத்தோம் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அவருக்கு வந்து எல்லா விதமான சாதனங்கள் நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிற அந்த மாதிரி மனித வளமாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், உள்நாட்டு அமைதியாக இருக்கட்டும், உள்ள எந்த பிற நாடும் வந்து தனி நாடு கோரிக்கை கேட்டு எங்கேயும் கிளர்ச்சி கிடையாது. ரஷ்யாவில் எல்லாரும் மக்கள் அமைதியாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க. அந்த ஒரு ஒத்துழைப்பும் வந்து கிடைச்சிருக்கு. நம்பர் ஒன், அனைத்து சூழலும் சாதகமாக இருக்குது, வலிமையான அரசாங்கமாக இருக்குது. ரெண்டாவது வந்து வஹியை மதிக்கக்கூடியவர், வஹியை மதிக்கக்கூடிய வல்லரசு இன்னைக்கு யாரு? ரஷ்யா தான். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா துல்கர்னைன் வந்து பனி இஸ்ராயலுடைய நேரடி உம்மத்து கிடையாது. இவரும் அதே மாதிரி தான், நேரடி உம்மத்து கிடையாது. ஆனால் அந்த போதனைகள் வந்து அந்த பகுதியில் பிரச்சாரம் செய்யப்பட்டு அந்த பிரச்சாரங்களின் மூலமாக ஈர்க்கப்பட்டவர். அதில் சமீபத்தில் கூட வீடியோ அவர் போட்டிருந்தார்.
ஆஹ் இம்ரான் ஹுசேன் அவருடைய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தார். புட்டின் கிட்ட ஒரு இன்டர்வியூ, ஒருத்தர் ஒரு முஸ்லீம் ஒருத்தர், இமாம் ஒருத்தர், பள்ளிவாசல் இமாம், இன்டர்வியூவில் கேள்வி கேட்குறாங்க. அதாவது மக்கள் கேள்வி கேட்குறாங்க.
Владимир Владимирович, меня зовут Сулейман Зарипов, я преподаватель одного из религиозных учебных заведений. Как вы относитесь к мусульманам?
Сулейман, должен сказать, что Россия вообще уникальное место на планете, где ислам и христианство сосуществуют в известной гармонии на протяжении столетий. Другого такого места на земле нет. Вот чтобы мусульмане и христиане так не просто сосуществовали, а еще и жили в гармонии, такого места больше нет. И мы, конечно, этим очень-очень должны дорожить. Это первое. Второе, на что хотел бы обратить ваше внимание, на то, что все-таки основная часть христиан у нас, православные христиане, это восточное христианство. И у нас очень много общего даже с исламом. Вы знаете, когда здесь у нас с госвизитом был президент, президент Египта, и мы сидели с ним в зале приемов, а он у нас весь, на, на стенах там изображены различные эпизоды из библейской жизни. Я ему начал говорить, я говорю, вы знаете, извините, но, к сожалению, вот у нас такой зал приемов, здесь все из Библии. И на, пытал, начал ему рассказывать, что, какая, какое полотно что означает. Он говорит, ты можешь мне не рассказывать, все это есть в Коране. И начал мне сам комментировать, что э, расписано на этих стенах кремлевских. В общем и целом хочу вам сказать, что э, ислам – это мировая религия, это традиционная э, российская религия, и она заслуживает поддержки государства. В этом направлении э, и, и будем действовать дальше. Уверен, что если мы еще обратим внимание на, э, на вашу э, деятельность, на деятельность, э, которой вы занимаетесь, то есть на подготовку кадров, то мы безусловно, безусловно будем работать в направлении сплочения единства нашей государственности, наших, наших народов. Поэтому я желаю вам успехов.
Спасибо, спасибо.
தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இஸ்ரார் அஹமது பேசியிருக்காங்க, இல்ல அல்லாமா இக்பால் பேசியிருக்காங்க. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக ரஷ்யாவும் கிறிஸ்தவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பொருத்தமாக ஒரு அந்த கிறிஸ்தவர்களில் பிரிவு இருக்கிறது, கான்ஸ்டான்டின் நோப்பிலுடைய அந்த பங்களிப்பு, அப்போ ரஷ்யாவுடைய இன்றைய பொசிஷன் என்ன, அது எல்லாமே. ஏன்னா ரஷ்யா அப்படின்னாலே முஸ்லீம்களை கொன்ன அந்த சோவியத் யூனியனை தான் எல்லாருமே இன்னைக்கு சொல்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் ரஷ்யானா சாதாரண நாடா, முஸ்லீம்களை எப்படியெல்லாம் ரத்தம் ஓட்டுச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் இன்றைய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கொடுக்கக்கூடிய அந்த விளக்கங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஒரு சிறந்த விளக்கங்கள். மற்றது அதான் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு பணிக்குன்னு அல்லாஹ் ஒரு வேலை வாங்குறான். அதில் வந்து இந்த வேலை வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை அவர் வந்து செஞ்சிருக்கார். சரி, இப்போது புட்டின் வந்து எப்படி வந்து ஃபிட் ஆகுறாரு?
அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இடத்துல இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்கிறேன். இப்போ புட்டின் நாளைக்கே செத்துட்டா துல்கர்னைன் அவுட்டா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. புட்டின்ங்கிறத விட அந்த இடத்துல வந்து ஒரு ரூலர்னு நீங்கள் வச்சுக்கிங்க. இப்போ அவர் தலைமை தாங்குறாரு ரஷ்யாவுக்கு. நாளைக்கு அந்த இடத்துல யார் வந்தாலும் அதே பாலிசிஸோட அல்லது புட்டினோட போய் அதுக்கப்புறம் வந்து ஒரு அமெரிக்கா ஆதரவு அல்லது நேட்டோ ஆதரவு ஒரு ஆள் வந்ததுன்னா ஃபீஸ் போயிடும். அது சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் போயிடும். மறுபடியும் அதே குவாலிஃபிகேஷனோட அதே அதே அந்த இது சொல்கிறேன், அதுக்கு தான் நம்ம சூழ்நிலையை வந்து முதல்ல எடுத்துக்கணும். துல்கர்னைன்னா ஒரு ஆள் கிடையாது, அவருடைய பண்புகள். அப்போ அந்த பண்புகளோட இருக்கக்கூடிய யார் அந்த வேலை செஞ்சாலும் அவர் துல்கர்னைன், புரியுதுங்களா? இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அட் ப்ரெசண்ட்டுக்கு வந்து இவருக்கு மேட்ச் ஆகுது. இவருடைய கணக்கு இவர் மாற மவுத் ஆயிட்டாரு அப்படின்னா அடுத்த இடத்துல அடுத்த வர ஆட்சியாளரை குறிக்கும். இல்லை அவரும் இல்லை ரெண்டு மூணு ஆட்சியாளர் மோசமாக வந்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு பொசிஷனில் வரக்கூடியவரை குறிக்கும். இல்லை அது காலம் தள்ளி போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நம்ம இருக்கிற அந்த சினாரியோ வச்சு தான் நம்ம எடை போடுறோம். இப்போ அந்த நடக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது மல்ஹமாவை நோக்கியும் போகிற மாதிரியும் இருக்குது. அப்போ இவருக்கு அந்த மல்ஹமாவோட ரிலேட் பண்ணி பார்க்கும்போது புட்டினும் பொருந்துற மாதிரியும் இருக்குது. முதல் விஷயம்.